திரும்பவும் இன்ஸ்டாகிராம் சீரீஸ் எபிசோட் தெரியல, அதுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே இன்ஸ்டாகிராமில் கேட்டிருந்த கேள்விக்கு எனக்கு கிடைச்ச பதில் வந்து ஒரு ஆணின் காதல், அதாவது ஒரு பாய் பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து லவ்னா எப்படி இருக்கும், அதுவும் அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணுற வரைக்கும். இவங்க வந்து விடாமல் நிறைய வித்தை கட்டிகிட்டு இருப்பாங்கல்ல, அந்த கண்ணில் படுற படுறதா பட்டுட்டே இருக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நம்ம திரும்பி பார்க்கணுன்றதுக்காகவே நிறைய பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு பர்சன் இருக்காங்கன்னு ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி நான் நிறையா பண்ணியிருக்கேன். நான் உனக்காக ரொம்ப வெயிட் பண்ணுறேன், எஸ் ஆர் நோ ஏதாவது சொல்லு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது ஒரு பாய் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மனசில் என்னென்னலாம் ஓடும் அப்படின்றத வந்து சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக என்னோடய ஒரு நாலு வரி, ஒரு அஞ்சு ஆறு வரி பதில் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் படிக்கிறேன். இவனும் போக மாட்டான், என்னையும் படிக்க விட மாட்டான், கத்திக்கிட்டே இருப்பான். கத்துட்டான் அவன், பரவாயில்ல. சரி, என்னன்னு படிக்கிறேன் ஃபஸ்ட்டு. உன் கண்களின் ஓரம் காதலை தேடி நாளும் நானும் அலைகிறேன், தேயும் உந்தன் கால் தடம் கண்டு நித்தம் நானும் உடைகிறேன், பாவை நீயும் பாலை என்றால் காணலாய் உன்னுள் வசிக்கிறேன், தண்ணீர் குகையென நீயும் இருந்தால் தாவரமாய் உன்முன் தவம் இருப்பேன், நீயும் என்மேல் விருப்பம் கொண்டால் விழும் உன் நிழலிற்கும் நான் குடை பிடிப்பேன். சரி, இப்போ இதுதான் எழுதுனது. இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சம் கிச் கிச் தொண்டையில் குரலில் தெரியுதா என்னன்னு தெரில, எனக்கு காது ஒரு மாதிரி அடைச்சிட்ருக்குது இந்த பக்கம். சரி, உன் கண்களின் ஓரம் காதலை தேடி நாளும் நானும் அலை அலைகிறேன் அப்படின்றது, இப்போ நீ நானும் சம் how டைரெக்டாக ஐ கான்டாக்ட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கண்ணில் ஏதாவது ஒரு ஓரத்துலையாவது நீ என்னை காதலோடு பார்க்க மாட்டியா அப்படின்னு நான் ஏங்குறேன் அப்படி சொல்கிறது. தேயும் உந்தன் கால் தடம் கண்டு நித்தம் நானும் உடைகிறேன். இப்போ தேயும் அப்படின்றது நான் எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, தூரம் தள்ளி போக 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 ஃபேட் ஆகும்ல, தேயும்ன்றது ஒரு மாதிரி ஃபேட் ஆகுறதுன்னு வச்சுக்கோங்க. நீ என்னை விட்டு தூரம் போகிற மாதிரி இருக்குது, ஆனால் அது நான் அது எனக்கு ஒரு மாதிரி பயமாக படபடப்பா அப்படி இருக்குது. நித்தம் நானும் உடைகிறேனுன்றது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீ என்னை விட்டு தள்ளி போகிறது அப்படி சொல்கிறேன். பாவை நீயும் பாலை என்றால் காணலாய் உன்னுள் வசிக்கிறேன் அப்படின்றது நம்ம ஸ்கூலில் தமிழ் சப்ஜெக்டில் படிச்சிருப்போம்ல, இந்த மாதிரி குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு சொல்லிட்டு ஐந்திணைகள் இருக்குது அப்படின்ட்டு, அதில் அஞ்சாவது திணை தான் பாலை. பாலைன்றது பாலைவனம். பாலைவனம்னா என்னன்னு தெரியும்ல, டெசர்ட், வெறும் மணல், மணல் சார்ந்த பகுதிகள், அதுதான் வந்து பாலை. இப்போ ஒரு வேளை பாவை அப்படின்றது ஒரு பொண்ணை சொல்கிறது, பாவை பெண் அப்படி.
பாவை நீயும் பாலை என்றால், ஒரு நீ நீ ஒரு பொண்ணு, ஆனால் நீ ஒரு வறண்ட பாலைவனம் மாதிரி எனக்கு எந்த ஒரு சைன் ஆஃப் எப்படி சொல்கிறது, ஒரு எப்படி கரெக்டாக சொல்கிறது, ஒரு அந்த தண்ணி இருக்கிறது, மலர்ந்து இருக்கிறது, அதுக்கெலாம் எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஸ்ப்ரிங் சீசன், அது எனக்கு கரெக்டாக சொல்கிறதுக்கு வார்த்தை வரல. நீ ஒரு டெசர்ட் மாதிரி இருக்க, சரியா, ஒரு வறண்ட பாலைவனம் மாதிரி இருக்க. ஆனால் இங்கே அடுத்த லைனில் காணலாய் உன்னுள் வசிக்கிறேன் அப்படின்றது என்னென்னா, பாலைவனத்தில் தான் காணல் நீர் இருக்கும். காணல் நீருன்றது அந்த இருக்குது ஆனால் இல்லை அந்த மாதிரி இருக்கும்ல, ஒரு தண்ணி இருக்க இடம் மாதிரி. பேசிக்காக நீ பாலைவனமாக இருந்தால் நான் உனக்குள்ளே ஒரு காணல் நீராக கூட நான் இருப்பேன், இருந்தும் இல்லாமலும் இருந்துப்பேன் நான் உனக்குள்ள அப்படி. தண்ணீர் குகையென நீயும் இருந்தால் தாவரமாய் உன்முன் தவம் இருப்பேன். இப்போது ஒரு ஒரு செடிக்கு பேசிக்காக என்ன வேணும்? சூரிய ஒளி வேணும், தண்ணி வேணும், மண் வேணும், இதெல்லாம் வேணும். பேசிக்காக ஆனால் தண்ணி வேணும், சரியா? அப்படி நீ வந்து எவ்வளோ பெரிய தண்ணீர் குகையாக இருந்தாலும் உன்னோட அனுமதி இல்லாமல் நான் வந்து உன் பக்கத்தில் வரமாட்டேன். உன் கண்ணு முன்னாடி நான் தூரத்தில் நின்று தவம் கூட இருப்பேன் நீ என்கிட்ட வரணும்னு. ஆனால் நான் உன்னோட பர்மிஷன் இல்லாமல் நான் கிட்ட வரமாட்டேன். அந்த மாதிரி நீயும் என் மேல் விருப்பம் கொண்டால் விழும் உன் நிழலிற்கும் நான் குடை பிடிப்பேன். அதாவது பேசிக்காக எனக்கு நீ ஓகே மட்டும் சொல்லிட்டேன்னா உனக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறது தான். ஆனால் அது வந்து ரியாலிட்டியில் நடக்குமா என்னன்னு கேட்டால் அது எனக்கு தெரியல. பட் ஒரு ஃபேண்டசிக்காக எழுதுறது தான் அப்படி. இதுக்கான உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போதைக்கு அவ்வளோதான்.